தந்தைப் பெரியார் கல்வியை வெறும் அறிவை பெறும் கருவியாக மட்டும் பார்க்கவில்லை. அவர் கல்வியை சமூக விடுதலையின் ஆயுதமாக கண்டார். பெரியார் சொல்கிறார், கல்வி இல்லாமல் சுதந்திரம் இல்லை, அறிவு இல்லாமல் முன்னேற்றம் இல்லை. கல்வி அனைவரும் அடையும் பொது சொத்தாக வேண்டும். ஜாதி, மதம், பாலினம் காரணமாக கல்வி யாருக்கும் மறுக்கப்படக்கூடாது. சிறுமிகளுக்கான கல்வியை அவர் வலியுறுத்தினார். பெண்கள் கல்வி பெறாவிட்டால் சமுதாயம் பாதி முன்னேற்றமில்லாமல் போகும் என்கிறார். கல்வி மனிதனை மூட நம்பிக்கைகளிலிருந்து விடுவிக்க வேண்டும். படித்தவனே கேள்வி கேட்பான், கேள்வி கேட்பவனே சிந்திக்கத் தொடங்குவான். அதனால் அவர் அறிவியல் சார்ந்த, பகுத்தறிவு சார்ந்த கல்வியை வலியுறுத்தினார். பெரியார் கல்வியை தனிப்பட்ட முன்னேற்றம் மட்டுமல்ல, சமூக முன்னேற்றத்திற்கான பாதையாக கண்டார். அவர் சொல்கிறார், படிப்பு வாழ்க்கையை உயர்த்தும், உயர்ந்த வாழ்க்கை சமூகத்தை உயர்த்தும். அதனால்தான் அவர் சிந்தனையை வளர்க்கும் கல்வியை கோரினார். தந்தைப் பெரியார் கல்வியை வெறும் புத்தக அறிவாக காணவில்லை. அது சமூக நீதியின் பாதையாக, சமத்துவத்தின் அடித்தளமாக கண்டார். இன்று நாம் வகுப்பறையில் கற்பிக்கும் ஒவ்வொரு பாடமும் மாணவர்களின் சுதந்திரத்தையும் சமத்துவத்தையும் உருவாக்க வேண்டும் என்பதை பெரியார் நமக்கு நினைவூட்டுகிறார். கல்வியே மனிதனை மனிதனாக்கும் கருவி. தந்தைப் பெரியார்.